ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு சண்டே நாங்கள் வெளியில் போயிட்டு சமைக்கலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து மழை வந்துருச்சு, அதனால் சமைக்க முடியல. நாங்கள் மாடியில் வச்சு பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம் விறகடுப்பில். ஏன்னா விறகடுப்பில் பிரியாணி செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் வந்து மழை தூர ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் வந்து இப்போ திரும்ப கீழே எடுத்துகிட்டு வந்துட்டோம். மழை விட்டுருச்சுன்னா நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மேலே போய் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இப்படியே வீட்டிலேயே செய்ய வேண்டியது தான். ஏதோ சும்மா பிளான் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். எப்படி நடக்க போகுது எங்களுக்கு தெரியல.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
முதல்ல வந்து நம்ம மட்டனை வந்து ஊற வச்சிடலாம். மட்டனில் வந்து பிரியாணிக்கு வந்து கொஞ்ச நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு எந்த அளவு செய்கிறோமோ அந்த அளவு ரொம்ப நல்லது.
ஆஹா
அதுலேயும் வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த மட்டனில் வந்து நம்ம என்னென்ன போட போகிறோம்னா, ஒரு 50 கிராம் தயிர் வச்சுருக்கோம். இப்போ அதை போட்டுடலாம். மல்லி, பிரியாணினாலே மல்லி புதினா தான் வந்து ஃப்ளேவர் நிறைய கொடுக்கும்.
ஆஹா.
அதனால் நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாய்த்தூள் இது வந்து நம்ம சேர்த்துடலாம். 3 தக்காளி, பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் வெட்டி இஞ்சி பூண்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்ப பாருங்க எவ்வளவு மழை வந்துடுச்சு பாருங்க. நம்ம மாடியில சமைக்கணும்னு போட்ட பிளான்லாம் இப்படி மழை வந்து செம்மையா சொதப்பிடுச்சு. பரவாயில்ல, நம்ம வந்து அப்படியே கீழேயே அப்படியே வீட்லயே வச்சு ஏதோ கிண்டி கொடுத்துடலாம். வாங்க நம்ம பிரியாணி செய்யலாம்.
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேக்குது இல்ல?
வாமா மின்னல்.
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
ஏமா.
போயிட்டு மாடியில் போய் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அது ரொம்ப ஊற்றிக்கிச்சு. ஏன்னா மழை வந்து எல்லா பிளானையும் சொதப்பிச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டிலே செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஓரளவுக்கு ஏதோ வச்சு பண்ணிடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ரைஸ் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் அதுக்கு முந்தைய ஊற வச்சிட்டோம்னா கரெக்டான ஒரு மட்டன் வெந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். பிரியாணி அரிசி எப்பவுமே வந்து ஊற வைக்கிறதுக்கு முந்தைய கழுவிடணும். நல்லா கையால் ஊற வச்சு நம்ம கழுவினோன்னா அது உடஞ்சிரும், வந்து கொஞ்சம் நல்லா வராது. அதனால் ஒரு 2 டைம் நல்லா கழுவிக்கலாம். பாருங்க, ரைஸ் வந்து நல்லா கழுவிட்டோம். இப்போ நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ குக்கர் வச்சாச்சு. நம்ம கொஞ்சமாக ஆயில் வச்சுருக்கோம், ரொம்ப இல்லை, ஒரு 25 ml தான் வச்சுருக்கோம் கிட்டத்தட்ட. இதே அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து பட்டை ஒரு துண்டு, ஒரு 2 பிரிஞ்சி இலை, ஒரு 4 கிராம்பு, அப்புறம் வந்து இந்த கருப்பு ஏலக்காய் 1, பச்சை ஏலக்காய் 1, 2 எடுத்திருக்கோம். இது வந்து கிடச்சா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து நான் இது வாங்கினேன். இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. அதனால் இது பாருங்கள், குக்கர் ஹீட் ஆகிடுச்சி. நம்ம அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஜிஆர்பி நெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதான் யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த நெய்யில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆயிலும் நெய்யும் வந்து ஹீட் ஆகிடுச்சி. நம்ம வந்து இந்த பட்டை, பிரிஞ்சி இலை, பட்டை, இந்த கிராம்பு ஏலக்காய் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம், 3/4 கிலோ மட்டனுக்கு. நல்லா இதை மாதிரி ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ரொம்ப வந்து பட்டை கிராம்பு எப்பவுமே தீஞ்சிடக்கூடாது, பிரியாணி ஃப்ளேவரே போயிடும். ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா போகிற வரையும் நம்ம ஃப்ரை பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஓரளவு கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே பாருங்கள் மட்டன் வந்து இது நம்ம ஊற வச்ச மட்டன் இது. அதோட இங்கே பாருங்கள், அதோட கலரே வந்து எப்படி ஆயிருக்கு பாருங்கள். நல்லா வந்து மசாலாவில் ஒரு அரை மணி நேரம் மேலே ஊறி இருக்குது இது இந்த மட்டனு. அதோட நம்ம தக்காளி தயிர் எல்லாமே போட்டுட்டோம். மிளகாத்தூள் தனியாத்தூள் இது எல்லா தூளுமே இதில் நம்ம மிளகாத்தூள் தனியாத்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம ஓரளவுக்கு இது ஊற வச்சுருக்கோம். இதை அப்படியே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கல்லுப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு.
ஆஹா.
பாருங்க, இது கூடவே நம்ம வந்து ஸ்பெஷலாக ஒரு மசாலா, அதாவது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா, இது பிரியாணி மசாலா. இங்கே பாருங்கள், ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதுக்காக தான் வந்து பட்டை கிராம்பெலாம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டேன். இது நானே அரைச்ச மசாலா, நான் வந்து வீடியோவில் போடுறேன் பிரியாணி மசாலா. இப்போ நம்ம வந்து அது வந்து ஒரு பாருங்கள், 1 ஒரு குட்டி டீஸ்பூன் இது, 2 3 டீஸ்பூன் நல்லா இந்த அளவு சேர்த்துக்கலாம் பிரியாணி மசாலா. இங்கே நம்ம மட்டன் போட்டு நல்லா மசாலாலாம் போட்டுட்டோம், வேறு எதுவும் தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான மசாலா தான் போட்டிருக்கோம், ரொம்ப அதிகமெல்லாம் இல்லை. இப்போ நம்ம மட்டன் வந்து எண்ணெயிலே கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். அது வரையும் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி கம கமன்னு ஒரே ஃப்ளேவராக இருக்குது, நல்ல ஒரு வாடையோட. தண்ணி இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்திருக்குது இதில். நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்து அரிசிக்கு தண்ணி வைக்கணும். இப்போ இந்த தண்ணி வந்து எப்படின்னா மட்டன் வேகிறதுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அரிசி வேகிறதுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். நம்ம வந்து இந்த மட்டனை வந்து ஒரு 2 விசில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸு சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மட்டனை வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சாச்சு. இப்போ வந்து மட்டன் வந்து ஒரு 2 விசில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் சேர்த்து திரும்ப வேக வைக்க போகிறோம்.
பாருங்க, நம்ம வந்து தண்ணியே ஊற்றலை, ஆனால் மட்டன் வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்க. ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு முதல்ல இப்போ தண்ணி சேர்த்துப்போம். பாருங்க, நான் இந்த கிளாஸில் தான் அரிசி அளந்து போட்டேன். இப்போ இதே கிளாஸில் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து 1க்கு 1.5 அந்த அளவில் நான் கலந்து ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றியாச்சு, மொத்த தண்ணியும். இப்போ வந்து ரைஸுக்கும் சேர்த்து இந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக போட்டிருக்கோம், இருந்தாலும் பிரியாணிக்கு வந்து புதினா மல்லி நிறைய கொஞ்சம் சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து புதினா மல்லி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னும் ஸ்பெஷல் வந்து என்னென்னா, கொஞ்சமாக இப்போ லெமன் வந்து கொஞ்சமாக விட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் நம்ம லெமன் சேர்க்கும் போது மட்டன் பிரியாணியில் ஒரு சின்ன அளவு தான், கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி கடைசியாக கொஞ்சமாக ரைஸுக்கு நெய் நம்ம சேர்த்து செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்லா எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு நம்ம இப்போ இறக்க போகிறோம். அவ்வளோதான், பிரியாணி கிட்டத்தட்ட ஃபினிஷ். ஒரே ஒரு 2 விசில் வந்தால் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். சண்டே பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம விசில் போட்டு 2 விசில் வரையும் வெயிட் பண்ணுவோம்.
பாருங்க, க்ளோஸில் வாங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்க பிரியாணி. செம்மையா நல்லா வெந்திருக்கு பாருங்க. ரைஸு மட்டன் பாருங்க, பீஸ் பாருங்க, பீஸ் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. செம்மையாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டில் நான் மாற்றி காமிக்கிறேன் பாருங்க. மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக செம்மையாக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. மட்டன் பிரியாணி செம்மையாக வந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். நாங்கள் சாப்பிட்றோம்.